கோவை மாநகர் மாவட்ட திமுக பொறுப்பாளராக பொறுப்பேற்ற துரை.செந்தமிழ்ச் செல்வனுக்கு கோவை தெற்கு மாவட்ட திமுக சிறுபான்மை நல உரிமை பிரிவின் துணை அமைப்பாளர் டிஸ்கோ காஜா மலர் கொத்துக்களை வழங்கி சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். கோவை மாநகர் மாவட்ட திமுக பொறுப்பாளராக கோவை பீளமேடு பகுதியைச் சேர்ந்த துரை.செந்தமிழ்ச் செல்வனை திமுக தலைமை கழகம் அறிவித்திருந்தது. இந்நிலையில் கோவை மாநகர் மாவட்ட திமுக பொறுப்பாளராக புதிதாக துரை.தமிழ்ச்செல்வன் பதவியேற்கும் விழா நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தலைமையில் அண்ணா, பெரியார், கலைஞர் திருவுருவப் படங்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய அவருக்கு கோவை தெற்கு மாவட்ட திமுக சிறுபான்மை நல உரிமை பிரிவின் துணை அமைப்பாளர் டிஸ்கோ காஜா மலர் கொத்துக்களை வழங்கி சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் கழக மண்டல பொறுப்பாளருமான செந்தில் பாலாஜி, முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமி, வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி, தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன், MP Ganapathi Rajkumar, mayor Ranganayaki, மாநகர துணை செயலாளர் கோட்டை அப்பாஸ், கழக மாணவரணி செயலாளர் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி, டாக்டர் மகேந்திரன், துணை மேயர் வெற்றிச்செல்வன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து புதிதாக பதவியேற்ற மாநகர மாவட்ட பொறுப்பாளர் துரை.தமிழ்ச்செல்வனை அவரது இல்லத்தில் மரியாதை நிமித்தமாக சந்தித்த டிஸ்கோ காஜா அவருக்கு மலர் கொத்து வழங்கி சால்வை அணிவித்தார்.